தீப்பெட்டிகள்ல மிக பெரும் விழுக்காடு கோவில்பட்டி, சாத்தூர் பகுதிகளில் தான் உற்பத்தி ஆகுது. அந்த தீப்பெட்டி தொழிலுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. சீனாவிலிருந்து வரக்கூடிய சிகார் லைட்டர்களால. அதை இங்க இருக்கக்கூடிய தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்க தலைவர்கள், நிர்வாகிகள் மூலமாக நானுமே டெல்லி வரை சென்று நிதியமைச்சரிடம், வர்த்தக தொழில் வர்த்தக அமைச்சரிடம் முறையிட்ட போது இறக்குமதி வரியை 20 ரூபாய் சிகார் லைட்டுக்கு உயர்த்தினாங்க மத்திய அரசாங்கம். நரேந்திர மோடி அவர்களது ஒப்புதலுடன் 20 ரூபாய் சீனாவின் சிகார் லைட்டர்களுக்கு உயர்த்தப்பட்டது. அதனால இங்கே தீப்பெட்டி தொழில் நசிவடையாமல் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் அடுத்த 2 மாதங்களிலே வேறு வகையான பிரச்சனை வந்தது. சிகார் லைட்டருக்கு தான் 20 ரூபாய் வரி உயர்வு, அதனுடைய உதிரி பாகங்களுக்கு இல்லை. அதனால இந்த சீனாவுடைய சிகார் லைட்டர்கள் விற்கிறவங்க எல்லாம் நாம பாய் கடையில போனா அவங்க கோலத்துக்கு வெளியே போயிட்டாங்க. உதிரி பாகங்களை இறக்குமதி செய்து அதற்கு இங்கேயே அதை அசம்பிள் பண்ணி விற்க ஆரம்பிச்சாங்க. அதனால மறுபடியும் தீப்பெட்டி தொழில் நசிவுற்றது. மறுபடியும் மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு நலன்ல ரொம்ப அக்கறை உள்ளவர். குறிப்பா அவங்க மதுரையில பிறந்து வளர்ந்தவங்கன்றதால இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் பற்றி எல்லாம் நன்றாக தெரிந்தவர். அதனால அவர் இதுல ரொம்ப அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு சீனாவுடைய சிகார் லைட்டர்களை தடை செய்தார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சீனாவிலிருந்து வரக்கூடிய பல பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து இருந்து வந்தது. சீனாவிலிருந்து வர்ற சில்க் அதை தடை பண்ணணும், சீனாவிலிருந்து வர்ற ஸ்டீல் தடை பண்ணணும், அப்படியே ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் சீன பொருட்களுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு கோரிக்கை இருக்கு. அவையெல்லாம் அரசாங்கத்தின் பரிசீலனையில் இருக்கும். அப்படி எல்லாத்துக்கும் தடை விதிக்க முடியாது. ஏன்னா வர்த்தகம் என்பது உலகளாவியது, எல்லாத்துக்கும் தடை விதிக்க முடியாது. அப்புறம் சீனாவில் இந்திய பொருட்கள் எல்லாரும் தடை விதிச்சா அது நம்ம பாதிக்கும். நான் சிகார் லைட்டர் விஷயத்துல மத்திய அரசு துணிச்சலான ஒரு முடிவு எடுத்து இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று இதை தடை செஞ்சிருக்காங்க. சீனாவுடைய சிகார் லைட்டர் முழுவதுமாக தடை செய்யப்பட்டதுனால அந்த தொழில் மறுபடியும் இங்கே ஒளிவுற்றது. இதுதான் அம்மையார் அவர்கள் தமிழகத்திற்கு, இந்த பகுதி மக்களுக்கு ஆற்றிய பங்கு. அதோடு கூட இப்போ தீப்பெட்டிக்கான நூற்றாண்டு விழா 1925 23 இந்த பகுதியில தீப்பெட்டி உற்பத்தி துவங்கியது. கல்கத்தால போயெல்லாம் கற்றுக் வந்து இந்த தொழில் துவங்குறாங்க நமது முன்னோர்கள். அப்படி இந்த துவங்கப்பட்ட தீப்பெட்டி தொழிலுக்கு நூற்றாண்டு விழா நடந்து முடிஞ்சிருக்கு. அதை ஒட்டியும் நிதியமைச்சர் இங்கே வரணும்னு கோரிக்கை வைத்தோம்.
டெல்லி வரை சென்று ஒரு வருஷமாவே அந்த கோரிக்கை இருந்துட்டு இருக்கு. ஆனால் அவர்களுக்கு நேரமின்மை காரணமாக வர முடியல. இப்போது 20ஆம் தேதி அவர் தீப்பெட்டி வருகின்ற நூற்றாண்டு விழாவிற்கும் இங்கே தொழிலாளர்களை, நிர்வாகிகளை, உற்பத்தியாளர்களை சந்திப்பதற்கும் கோவில்பட்டிக்கு வர்றாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அதில் பங்கு பெறுறாங்க. தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் எல்லாம் அதில் பங்கு பெறுறாங்க. இங்கே ஒரு கண்காட்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. தொழிலாளர்களுக்கு ஒரு மருத்துவ முகாம் இங்கே ஏற்பாடாயிருக்கு. அதனால நிதியமைச்சர் அவர்களை இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக வரவேற்கிறோம். அன்னைக்கு அவங்க ஒரு 1.5 மணி நேரம் இங்கே இருப்பதாக திட்டம் இருக்கிறது. அந்த அதே மேடையில பிஜேபியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்கிறார். இந்த கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கடம்பூர் ராஜு அவர்கள் கலந்துக்கிறார், அதிமுக எம்எல்ஏ. பிஜேபியில முக்கியமான தலைவர்களாக கூட நிதியமைச்சர் வர்றதால கூட வருவாங்க. தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்க நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க, எல்லாரும் கலந்துக்கிறாங்க. இது கோவில்பட்டிக்கு நிதியமைச்சர் வருவது என்பது இதுதான் முதல் முறை நினைக்கிறேன். இதுக்கு முன்னால மத்திய நிதியமைச்சரோ வேற அமைச்சர்களோ கோவில்பட்டிக்கு வந்ததில்லை. எந்த கேபினட் மினிஸ்டர் வந்தது. அதனால இப்போ இது முதல் முறை. அதனால கோவில்பட்டி மக்கள் மிகுந்த உற்சாகமா இருக்காங்க, நாங்களும் உற்சாகமா இருக்கோம். ஊடகங்களும் நீங்க வரணும் நிகழ்ச்சிக்கு இதன் மூலமா உங்களுக்கு அழைக்கிறோம். வேற எல்லாம் நீங்க கேட்கலாம்.